வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சவுதியில் இருக்கீங்க, உங்கள் பாஸ்போர்ட் ரினியூ பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் நார்மல் பாஸ்போர்ட் வராது, இனிமேல் இ பாஸ்போர்ட் தான் வரும். ஸோ இ பாஸ்போர்ட்னால் என்ன, அது எப்படி அப்ளை பண்ணுறது, எத்தனை மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணால் நமக்கு இந்த இ பாஸ்போர்ட் கிடைக்கும், நார்மல் பாஸ்போர்ட்டுக்கும் இ பாஸ்போர்ட்டுக்குள்ளே என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிற ஃபுல் வீடியோவும் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சவுதியில் உள்ளவங்களுக்கும் சரி, இந்தியாவில் உள்ளவங்களுக்கும் சரி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட்னால், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்தியாவில் பொறுத்தவரையும் ஒரு பாஸ்போர்ட் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அந்த பாஸ்போர்ட் தான் இப்போ நம்ம கையில் எல்லாமே இருக்கிறது. ஆனால் சவுதி அரேபியாவில் இன்று முதல் உங்களுக்கு இ பாஸ்போர்ட் வழங்கப்படும் அப்படிமாரி சவு இந்திய கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை நீங்கள் சவுதியில் இருக்கீங்க, உங்களுக்கு இக்காமா சாரி பாஸ்போர்ட் முடிய போகுது அப்படின்னா நீங்கள் இப்போ போய் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, ரினியூல் பண்ணீங்க அப்படின்னா இன்னமும் புது பாஸ்போர்ட் வந்து உங்களுக்கு இ பாஸ்போர்ட் தான் வரும். ஸோ இ பாஸ்போர்ட் என்ன அப்படின்னா, இப்போ நார்மல் பாஸ்போர்ட் இருக்குல்ல, ஸோ அதே தான், அதில் ஒரு சிப்பு ஒன்று பதிச்சு ஒன்று தருவாங்க. ஏன்னா இப்போ வந்து உலகம் உள்ள உள்ள ஏர்போர்ட்லாம் உடனே இமிக்ரேஷன் பண்ண மாதிரி ஒரு ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா இமிக்ரேஷன் உடனே அஞ்சு செகண்டில் பண்ணி உங்கள் வெளியில் போகிற மாதிரி தான் இப்போ உலகம் உள்ள ஏர்போர்ட்லாம் இருக்குது. ஏன்னா நிறைய டெக்னாலஜி டெவலப் பண்ணுறால. ஸோ அதனால நிறைய கவர்மெண்ட் கொண்டு இப்போ பங்களாதேஷ் கவர்மெண்ட்டு, பாகிஸ்தான் கவர்மெண்ட்லாம் நிறைய கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. இந்திய கவர்மெண்ட் வந்து இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. அது சவுதி அரேபியாவில் இப்போ நீங்கள் பாஸ்போர்ட் ரினியூ பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் இ பாஸ்போர்ட் கிடைக்கும். அதில் சிப்பு பதிச்சிருக்கும். சிப்புனா எப்படி சொல்கிறதுனா, ஏடிஎம்மில் ஒரு சிம்மு மாரி ஒன்று பதிச்சிருக்குங்களா, அதேமாரி ஒன்று பதிச்சிருக்கும். அதில் உங்களோட பயோமெட்ரிக் எல்லாமே இருக்கும், உங்கள் கைரேகை, அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அதில் உங்களுக்கு பதிஞ்சிருக்கும். அப்படிங்கிறதால இமிக்ரேஷன் ரொம்ப ஈஸியாக சுலபமாக மாற்ற முடியும். அப்படி மாரிக்காக தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. இ பாஸ்போர்ட்டுக்கும் நார்மல் பாஸ்போர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் கிடையாது. இதில் சிப்பு எக்ஸ்ட்ரா இருக்கும், அதேமாரி புக்கு மாரி தான் இருக்கும். முப்பத்தாறு பக்கம் இருக்குல்ல, இப்போ நம்ம பாஸ்போர்ட்டில் முப்பத்தாறு பக்கம் இருக்குல்ல, அதேமாரி முப்பத்தாறு பக்கம் உள்ள பாஸ்போர்ட்டு தான் இருக்கும். அதில் ஒரு சிப்பு மட்டும் வச்சுருக்கோம், வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. இதுதான் இ பாஸ்போர்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஏன்னா சீக்கிரம் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரினியூல் எப்போ பண்ணணும் அப்படிமாரி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கோம், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறோம். உங்களுக்கு பாஸ்போர்ட் முடிகிற ஒரு வருஷம் ஒரு வருஷம் இருக்குது, பன்னெண்டு மாதம் இருக்குது, பதினோரு மாதம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரினியூல் உடனே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதை நான் சொல்கிற சவுதி அரேபியாவுக்குள்ளே இருக்கிறவங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கலாம் இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கோ இல்லை மூணு மாதத்துக்கோ முடியறதுக்கு மூணு மாதம் இருக்குது, அப்போவே ரினியூல் பண்ணிக்கலாம் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. எமர்ஜென்சியாக நீங்கள் போகணுன்னாலும் உங்களுக்கு அந்த டைமில் பாஸ்போர்ட் இருக்காது, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். சவுதி அரேபியாவுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் ஒரு பதினோரு மாதம் இருக்குது, பத்து மாதம் இருக்குது அப்படின்னா இப்போயே ரினியூல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ரினியூல் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சி போயிட்டு திரும்ப வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் இதுலேயே ஆகிடும். ஏதாவது எமர்ஜென்சி, ஊரில் ஏதாவது எமர்ஜென்சி கூட நீங்கள் போக முடியாது. அதனால் முடிய ஒரு வருஷம் இருக்குது இருந்தாலும் க உடனே அப்ளை பண்ணி நீங்கள் வந்துடுங்க. சப்போஸ் இப்படி அப்ளை பண்ணி வர்றப்ப உங்களுக்கு இ பாஸ்போர்ட்டு தான் வரும், இப்போ நார்மல் பாஸ்போர்ட் வராது. இ பாஸ்போர்ட்டு தான் உங்கள் கைக்கு வரும். ஓகேங்களா? அதே இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒருவேளை சவுதி அரேபியாவுக்குள்ளே வர்றீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் ரினியூல் பண்ணிட்டு வரலாம். நீங்களாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரினியூல் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஏன்னா இந்தியாவுக்குள்ளே இருக்கிறதால மேக்ஸிமம் ஏழு நாளில் இந்தியாவில் உங்களுக்கு ரினியூல் ஆகிடும். ஆனால் சவுதியில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ அப்பாயின்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதால தான் நம்ம உடனே பத்து மாதத்துக்கு முன்னாடியே ரினியூல் பண்ணுங்கள், பதினொரு மாதத்துக்கு முன்னாடியே ரினியூல் பண்ணுங்கள் அப்படிமாரி நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் உடனே ரொம்ப பத்து மாதம் பதினொரு மாதம் இருக்குது ரினியூல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஊருக்கு போனால் மினிமம் ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் பாஸ்போர்ட் வேலிட்டியே இருக்கணும் அப்படிமேனு இருக்குது. ஆனால் இப்போ எக்ஸிட் எக்ஸிட்டோ ரீஎன்ட்ரியோ உங்களால் அடிக்க முடியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் புது கம்பெனியில் நீங்கள் போய் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சது ஆறு மாதமாவது பாஸ்போர்ட் வேணும்னு கேட்பாங்க. ஸோ அப்பையும் உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். அதுக்காக தான் சவுதிக்குள்ளே இருக்கவங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடியோ பதினொ பதினோரு மாதத்துக்கு முன்னாடி ரினியூல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஒருவேளை இந்தியாவில் நீங்கள் ரினியூல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கம்பெனியில் சொன்னீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணிடுவாங்க. இல்லை நீங்களே ஆப்ஷனில் போய் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம இப்போ பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி பே பண்ணணும், எப்படி அப்டேட் பண்ணணும்னு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? இன்னுமே பாஸ்போர்ட் இ பாஸ்போர்ட் தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சு புரிஞ்சுங்க. சரி, இ பாஸ்போர்ட் வரதால இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பாஸ்போர்ட்லாம் செல்லுமா அப்படின்னா அதெல்லாம் செல்லும் தான். இது இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இருந்தாலும் உங்கள் அஞ்சு வருஷம் இருக்குது உங்களுக்கு பாஸ்போர்ட்டு அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அடுத்த வாட்டி எப்போ ரினியூல் பண்ண போகிறீங்களோ அப்போ வந்து இ பாஸ்போர்ட்டை மாற்றிங்க. அது வரையும் எல்லா பாஸ்போர்ட்டும் எல்லா இடத்துலையும் செல்லும். ஒன்றும் எந்த இதுவும் பயப்பட தேவை கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். ஃபஸ்ட்டு இ பாஸ்போர்ட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு தெரிஞ்சுங்க, பாஸ்போர்ட் எப்போ ரினியூல் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு நம்ம பதிவிடுறோம். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம Instagram I D, Facebook I D, telegram group I D எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கும். வாங்க பேசலாம். Thank you friends. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for supporting.